ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி பதினேழாம் பாசுரம். திருமங்கை ஆழ்வாரிடத்தில் அன்பு கொண்டவராய் எங்கள் நாதராய் இருக்கிற எம்பெருமானாரை ஆசிரயித்தவர்கள் துக்கங்கள் மேலிட்டாலும் கலங்க மாட்டார்கள் என்கிறார். முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடினும் கனியார் மனம் கண்ணமங்கை நின்றானை கலை பரவும் தனியானையே தன் தமிழ் செய்த நீலன் தனக்குலகில் இனியானை எங்கள் ராமானுஜனை வந்து எய்தினரே. பெருமை பெற்ற திருமங்கையாழ்வார் அன்புக்கு பாத்திரமானவர் ராமானுஜன். சகல சாஸ்திரங்களாலும் கொண்டாடப்படுபவனாய் தனித்துவம் வாய்ந்த யானையைப் போலே செருக்கு கொண்டு திருக்கண்ணமங்கையிலே நின்றருளியவனை குளிர்ந்த தமிழ் பாசுரங்களால் மங்கள சாசனம் செய்தருளின திருமங்கை ஆழ்வார்க்கு இவ்வுலகில் அன்பராய் இருப்பவர் எங்கள் நாதரான எம்பெருமானார். அவரை வந்து அடைந்தவர்கள் துக்கங்கள் மேல் விழுந்தாலும் அதற்காக வருந்த மாட்டார்கள். இன்பங்கள் வந்து திரண்டாலும் நல்ல பழம் பழுத்து வந்தது என்று பெரிதாக ஆனந்தம் அடைய மாட்டார்கள்.